ஹலோ விவேஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா லெக் பீஸ் சமைக்க போகிறோம். முழு லெக்கை வந்து சமைக்க போகிறோம் இன்றைக்கி. அது ஆத்தங்கரையில் வச்சு சமைக்கலான்னு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்
சிக்கனை பொட்டலம் பண்ணியாச்சு. இது ஃபெயிலியர் சிக்கன்னு சொல்கிறதா நல்லா வந்திருக்கு. வாங்க சிக்கனை கழுவிக்கலாம். நல்லா ஆற்று தண்ணியில் நல்லா அழுக்கு போக தேய்ச்சி கழுவுற மாதிரி கழுவுறோம். மூணு லெக் பீஸ் வாங்கியிருக்கேன். இதை தான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். ஆத்தங்கரையில் leg piece fry. Chicken leg பீஸை கழுவியாச்சு. வாங்க போய் ரெடி பண்ணலாம். வாங்க அங்கே தான் சமைக்கலான் இருக்கோம். வாங்க போய் சமைக்கலாம். இங்கே தான் சமைக்க போகிறோம். வாங்க சமைக்கலாம். ஆனால் இடம் எப்படி நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்குங்க.
அடுப்பெல்லாம் இருக்குது. ஆளுங்க அவங்க முன்னாடி நிறைய பேர் சமைச்சிருப்பாங்களாட்டு இருக்கு.
ம்.
கரெக்டாக பக்காவாக இருக்குது. ரெடி பண்ணால் ஓகே. சிக்கனுக்கு மசாலா தடவிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாங்க லெக் பீஸ் கழுவிட்டு வந்தாச்சு. மசாலா போட்டுடலாம். வாங்க கோடு பண்ணுமா? கோடு போட்டாச்சு.
ம்
மல்லித்தூள்.
என்ன பேசினாலும் குத்தகிறீங்க, பேசுறீங்கனாலும் குத்தம்னா என்னடா பண்றது?
நம்ம கார் வேற இல்ல இது
பேசுகிறதையும் கரெக்டாக பேசுகிறோம்டா.
பேசுறது கரெக்டா பேச, கொட்டி போச்சுன்னு சொல்லக்கூடாது, கொட்டிட்டேன். அதான் நியாயமான பேச்சு.
கரம் மசாலா.
நடந்து போற முள்ளு குத்துது, முள்ளு குத்திடுச்சுன்னு நான் சொல்லுவேன், முள்ளு குத்திடுச்சுன்னு தான் சொல்றேன்.
ம். ஆமா.
ஆனா முள்ளு தான், முள்ளு மேல நீ காலை வச்சு குத்து குத்துச்சு.
ஆமா.
ஐயாப்பா முடியலப்பா, போதும்டா டேய்.
முடியலையாடா, தலையில நிறைய முடி வச்சிருக்கிறேன்.
நாளைக்கு சொல்கிறா சிரிச்சுக்கிறேன். தயிர், சால்ட்டு, காரம் கொஞ்சம் சுருக்குன்னே இருக்கும், பரவாயில்லையா?
ஓகேவா?
ஓகே தானே. மசாலா பூசிக்கலாம். நீங்கள் ஆற்றுக்கு மீன் பிடிக்க வந்தோம், மீன் கிடைக்கல. சரி லெக் பீஸ் ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆற்றுக்கு வந்து சும்மா போகிறதா, அதனால் சரி லெக் பீஸாக ரெடி பண்ணி சாப்பிட்லாமே அப்படின்னு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. கொஞ்ச நேரம் ஊற விட்டுடலாம் சிக்கனை. அப்படியே அலைய வச்சு மடிச்சிடலாம் சிக்கனை. நல்லா கொழுந்து இலையாக இருக்குது.
இது நான் தண்டு கட் பண்ணலையா?
பின்னாடி இதில் மீன் கொஞ்சம் முழுசாக
ம் இன்னொரு இலை இருக்கா?
ம் இருக்கு.
இது ஒரு கட்டு கட்டிடுங்க. கட் சிக்கனை நல்லா பொட்டணம் பண்ணியாச்சு. கட்டியாச்சா? அப்படி இது ஒரு கட்டு கட்டுங்க. வாழை இலை சிக்கன் ரெடி பண்ணுறோம் இன்றைக்கி. சமைக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அதனால் அடுப்பு மேலே கல் வச்சு அந்த கல்லுக்கு நெருப்பு போட்டு அப்படியே சமைச்சிடலான்ட்டு ஐடியா. இப்போ அந்த மெத்தட் தான் பண்ணிகிட்ருக்கோம். மணியும் ஆச்சு, அஞ்சு மணி ஆகிப்போச்சு. எப்படி வரப்போகுதுன்னு தெரில, பார்ப்போம். இது எவ்வளோ நேரத்தில் வேகணும்னு தெரியலையே.
அதான் தெரியல. நம்ம அடுத்து எரிய விடுறத பொறுத்து இருக்கு.
இல்லை அப்படின்னா தூக்கி அடுப்பில் போட்டுற வேண்டியதான், வேகட்டுன்னு சொல்லி.
ம்
வேறு வழியே இல்லை. சிக்கனை பொட்டலம் பண்ணியாச்சு. நீ இதை போய் சுட்டு எடுக்க வேண்டியதாக வேலை. வாங்க, அதுக்கு அடுப்பு ரெடி பண்ணிடலாம். ரெகுலர் கஸ்டமர் இருப்பாங்க போல் இருக்கு இங்கே. அடுப்பெல்லாம் பக்காவாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, நம்மளும் அந்த அடுப்பு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு இப்போ அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வாங்க. பனை ஓலை வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக பிடிக்கும், அதெல்லாம் பனை ஓலை வச்சிடலாம்.
அந்த அடுப்பு சீக்கிரம் முடிச்சிருங்க, இதுதான் பிடிக்காது.
ம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
வீட்டாமா
அடுப்பு பிடிச்சிருச்சு.
என்ன உருகிட்டே இருக்கும்.
இரு உள்ள முக்காத.
ஏமணி ரெடி பண்ணிடுவோமா?
ரெடி பண்ணிடலாம்.
ஒரு அடுப்பு ரெடி ஆயிடுச்சு, வைப்போம். எப்படியோ ஒரு வழியாக நெருப்பு பிடிச்சிருச்சு. ஆனால் வேகமாக வேகாதான்ற டவுட்டில் இருக்கோம். என்ன பண்ணலான்னு தெரில, பார்ப்போம்.
தென்னை மட்டும் தான் பிடிக்கும். அந்த மண்ணை அந்த மட்டை பொழந்து வச்சா கூட ஓகே.
அது
பொழக்கணும்.
ஹெல்மெட் யாரும் இங்கே வந்து ஏ ஹெல்மெட் வண்டியில்
இந்த கத்தி வச்சு
கல் இல்ல இல்ல கல்லை வச்சு உடைச்சோம்னா உடச்சிடும்.
மாட்டு, வண்டியில் மாட்டி விடு ஹெல்மெட்.
இல்லை, அங்கே எடுத்துக்கிறோமா?
கல்லை வச்சு உடச்சு விட்டு.
நாங்கள் அங்கே எடுத்துக்கிறோம். இதா நீ ஏன் ஹெல்மெட் தூக்கிட்டு வர?
நண்பர்களே, இது ரெடியாகிற மாதிரி தெரியல. அதனால் மாற்று ஏற்பாடு பண்ணலாம் முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இது போதுமான அளவுக்கு விறகும் கிடைக்கல, அந்த அளவுக்கு வேகவும் செய்ய மாட்டேங்குது, கருகுது. இலை கருகிட்டே இருக்க தவிர வேக மாட்டேங்குது. அதனால் இந்த இன்னொரு நாள் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கோம். அதனால் வடை சட்டி வாங்கிட்டு வந்து வறுத்து எடுத்துடலான்னு ஐடியா பண்ணிட்டோம். ஏன்னா நேரம் ஆகிக்கிட்டு இருக்குது. மணி இப்போ அஞ்சரை ஆச்சு. ஆத்தங்கரை அஞ்சரை மணி ஆகிப்போச்சு. இருட்டுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சரி டக்குன்னு வேலையை முடிக்கணும்னால அதை பண்ணலான்ட்டு இப்போ ஐடியா பண்ணியிருக்கோம். ஆனால் நெருப்பே இல்லையாட்டிருக்கு, நெருப்பே இல்லையாட்டிருக்குங்க.
ம்
கண்ணெல்லாம் பயங்கரமாக எரியுது நெருப்பு புகையால்.
நல்லா வச்சு கொஞ்சம் தட்டி விட்டு மாட்டோம்.
ஆ சூடாக இருக்கா? வடை சட்டி வரைக்கும் ஒரு காவாசி வந்து போயிடும். அதுக்கப்புறம் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இதுவும் ஓகே தான். கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் நமக்கு வந்து அந்த தென்னை மட்டை போட்டு வச்சா கரெக்டாக இருக்கும். ஹைட் இல்லை. வேகுமா வேகாதா ஒன்றும் தெரியலை. கிணத்துல போட்ட கல் மாதிரியே கிடக்குது. என்ன பண்ணுறோம் ஒன்றும் புரிய மாட்டேங்குது எங்களுக்கும். அந்த அடுப்பா புகையாக கிளம்புது, இந்த அடுப்பா எரியுது. ஆனால் இதில் லேட்டாக சத்தம் வருது, அது என்ன புரியுது. ஆனால் வெந்துச்சா வேகலையா ஒன்றும் தெரியலை. அரை மணி நேரம் ஆச்சு பற்ற வச்சு. இப்போ வேகுமோ அப்போ வேகுமோ அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்கோம் நாங்கள். ஆனால் இன்னைக்கு வேக வச்சு சாப்பிடாம விடுறதுலேயும் முடிவில் இருந்தோம். ஆனால் நேரம் இல்லை, அதனால தான் மாற்று ஏற்பாடு பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா மணி இப்போ ரொம்ப லேட் ஆகி போச்சு. எப்படி பண்ணிட்டு சாப்பிட்டு கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆகி போயிருனால சரி சீக்கிரமாக முடிச்சுட்டு கிளம்பலான்ட்டு வ வானா அது என்னது அது பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த வடைச்சட்டியா, ஆ வடைச்சட்டி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம். வாங்கி அதை ரெடி பண்ணிடலான்ட்டு ஐடியாவில் இருக்கோம். சட சடன்னு சத்தம் கேட்குது. அது வாழையிலேருந்து வர சத்தமா இல்லை சிக்கன்லேருந்து வர சத்தமானு தெரியலை.
அதுதான் எனக்கும் தெரியல.
ஆயில் கொஞ்சம் போட்டுக்கோமா? ஆயில் அது
நீங்க ஊத்துன எண்ணெய் தான் இதுல சவுண்ட் வருதுன்னு நினைக்கிறேன்.
அதில் தான் வேகுதோ, கொஞ்சம் ஊற்றி வைப்போம்.
ஃபெயிலியர் சிக்கனா?
இது ஃபெயிலியர் சிக்கன்னு சொல்கிறதா சக்ஸஸ் சிக்கன்னு சொல்கிறதா என்ன சொல்கிறது எங்களுக்கும் தெரியல. இது ஃபெயில் ஆனாலும் நம்ம பாஸ் பண்ண வச்சிடறோம். இல்லை வடை சட்டி வாங்க போனால் வடை சட்டி ரெடி பண்ணி வாங்கிட்டு வராங்களான்னு தெரியலையே, தயாரிப்பே பண்ணுறாங்களோ.
வர வேண்டியதானே ஆகணும்.
இல்லை இல்லை
கல் நீங்க சொன்ன போல மெலிசா இருந்துருந்துச்சுனாக்கா நல்லா இதா இருந்துருக்கும்.
அதான் நான் பார்த்த ஐடியாவுக்கு நான் பிளான் பண்ணதுக்கு கல் நல்லா நைஸாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு வெந்திருக்கும். அப்போ நான் இலையே வைக்காமே நான் அடி ஐடியா பண்ணியிருப்பேன். இப்போ அந்த கல் அகலமும் இல்லை, அதனால தான் சரி நான் என்ன பண்ணேன், இலை சுற்றி வச்சுட்டா பிரச்சனை இல்லையே கருகாதுன்னு நினச்சி தான் இப்படி பண்ணேன். அது நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்க அப்படி ஆகிப்போச்சு. பொட்டலம் சிக்கன் பொட்டலம் போடுது இப்போ.
வண்டி வந்துட்டு
வந்துச்சா வடைச்சட்டி வந்துச்சு நண்பர்களே. சீக்கிரமாக ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். காலைல சாப்பிட்டது மணி இப்போ அஞ்சே முக்கால் ஆச்சு சாயந்தரம். பையன்லாம் சோர்ந்து போயிட்டான். எப்பா பெரிய சித்தப்பா சிக்கன் ரெடி பண்ணி தருவேன்னு சொல்லி சோர்ந்து போயிட்டான். எவ்வளோடா எவ்வளோ
ம் ஐம்பது ரூபா இரநூறுவா கொடுத்துட்டு வந்துருக்குறேன். போகும்போது கொடுக்குறேன்.
அது கொடுத்துருவாங்க.
ம் எண்பது ரூபா எண்ணெய்.
ஆ
ஐம்பது ரூபா அடிச்சிட்டு.
இது ஓரளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு.
பரவாயில்ல.
வடச்சட்டி வாங்கிட்டு வந்தாச்சு, ரெடி பண்ணுவோம். மணி இந்த கல்லை தூக்கி விட்டுருமா?
ம் எப்படி இருக்கிறது?
ஒத்த கையால் தூக்கி விட்றேன்.
ஒத்த கையால் தூக்கி விட்றா.
ஒரு கை அப்படியே பிடிச்சி இப்படி ரெண்டு விரல்ல பிடிச்சி தூக்கி போடுறான்.
கல் கல் நல்லா தக தகன்னு இருக்குடா. இந்த ரெண்டு விரலாடா, இந்த ரெண்டு விரலா வா தூக்கு.
நான் போட்டுமா? நான் நான் போட்டுமா? அல்ல
சூடா இருக்குதுன்னு.
ஏய் சூடா இருக்குடா.
ஆ போடு.
ஏண்டா அடுப்புக்குள்ளேயே தூக்கி போற கேக்குடா அந்த வேலை பண்ண.
ம்
இந்தாடா எடுத்துட்டு வாடா. இந்த ஒத்த கையால தூக்கி போறேன் பாரு.
ம் சூடா இருக்கு.
பாத்துடா பாத்து.
ம்
எண்ணெயை ஊத்துங்கடா.
இருடா இருடா, முதல்ல தண்ணி இதாகட்டும். மணி பறச்சிடு, மணி பறச்சிடுங்க பறச்சிடுங்க, முன்னாடி பறச்சிடுங்க.
ஏ சுட்டுருச்சுடா.
சுட்டு வச்சுச்சா? ம் இதுக்கு தான் இந்த வீர விளையாட்டுலாம் பண்ணக்கூடாதுன்றது.
போதும், அப்படியே வச்சு விறகு வச்சோம்னா.
இல்லை மணி லைட்டாக அடுப்பு அந்த நெருப்பு பறச்சிக்கலாம்.
ம் போதும், அப்படியே எரியும்.
பொட்டலம் சிக்கன் ஃபெயிலியர், அதனால ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டோம். எங்கே கத்தி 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 கத்தி.
கத்தி கத்தி.
ஆ மணி இருக்கா? இந்த ஆயில் ஊற்றி வைப்போம் அது வரைக்கும்.
வெட்டதான் முடியல.
பரவாயில்ல, இந்த கத்தியாவது எடுத்து வந்தோம்.
ஆமா, இதுவும் இல்லைன்னா சீனா இருக்கும்.
ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கத்தி விடு, அது
ஏ ஒன்று ஒன்றா மொத்தமாக வைக்காத.
ம்
ம் ஒன்று ஒன்றா அப்படியே ரெண்டு ரெண்டா மடிச்சு மடிச்சு வச்சேன்னா எரிய எரிய இதாகிடும்.
போதும் போதும். சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய்.
அரை லிட்டர் பத்துமாடா?
சுத்தமான உருட்டு.
நான் உருட்டேன்.
நான் அதுக்கு தாண்டா ஒரு லிட்டர் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஒரு லிட்டர் வாங்கிட்டு வச்சுடியா?
எங்கடா க கரண்டி
இதுக்கு முன்னாடி ஒரு எண்ணெய் பாக்கெட் வச்சிருந்தீங்களா? அது என்னாச்சு?
அதை ஊற்றியாச்சு.
ஃபுல்லாக காலி பண்ணிட்டீங்களா?
அது பத்து ரூபா தானே. ஆயில் ஊற்றியாச்சு. அடுப்பு வேற புகையா புகையுதுப்பா.
அந்த ஓலை என்ன கொஞ்சம் பிச்சுக்குவோமா?
இது வெட்டுவோமா மறுபடியுமே?
ம்
அதை வேணா வெட்டு. மணி பேச்சுக்கு தான் போன மாட்டிருக்கு.
அதுதான் ஓரளவுக்கு நல்லா எரியுது.
ஆமாம், கொஞ்சம் கை கொடுத்தது அது. என்ன காஞ்சா சிக்கனை பிரிச்சு தூக்கி உள்ள போட்டுடலாம். அர்ஜுன் இன்னொரு இலை எடுத்துட்டு வா. இந்த இந்த இலை எடுத்துட்டு வா.
எங்கடா ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டியா?
நான் அங்கே ஃபோன் அங்கே போட்டு வச்சிருக்கேன். சைலண்ட் எடுக்கு. நீ ஃபோன் எனக்கு எப்படி தெரியும்? ஏன் என்ன வாங்குன்னு கேட்குற கூப்பிட்டியா?
என்ன
நான் தான் என்ன தானே வாங்கிட்டு வர சொன்னேன். ஆ நான் தான் என்ன தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆ? என்ன வாங்கிட்டு வர சொன்ன?
ஆ என்னென்ன வாங்கன்னு கேட்டியா?
இல்ல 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 என்ன வாங்கிட்டு வர சொன்ன?
அதான்டா
அது
ஒன்றரை லிட்டரா அரை லிட்டரா?
என்னதான்டா வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆமா, அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
சம்பவம்.
சிக்கன் கொஞ்சம் கூட சூடே ஏறலப்பா. மணி வந்திருக்குமா?
ம்
வந்திருக்குமா?
ஆறு கட்டிங்களா?
என்ன தட தடன்னு சவுண்டு குறையவே இல்லை. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிக்கன் தான் ரெடியாக இருக்கு, இன்னும் ரெண்டு இருக்குது. பரவாயில்ல மணி, அது ஓரளவுக்கு சூடாயிருக்குது சிக்கன்.
இங்கேயா?
ஆ சிங்கிளாக வச்சுருக்கணும், சிங்கிளாக வச்சுருக்கணும்.
கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி வச்சுக்கிட்டு
கரெக்டா இருக்குல்ல? என்ன
ஆ ஆ போதும், மேலே எடுத்து ஊற்றிக்கலாம். என்னமோ பிளான் பண்ணோம், இப்போ வேற என்னமோ நடந்துட்டு இருக்குது. இருட்டு வேற ஆரம்பிச்சிருச்சு.
மணி என்ன அஞ்சு இருக்குமா?
அஞ்சு ஆறு ஆச்சு,
ஆறு
ஆறு ஆம்புலன்ஸா?
ஆறாச்சு.
ஆறு
ம் சீக்கிரமா சாப்பிட்டு இடத்த காலி பண்றோம். ஆ சுட்டு வச்சாச்சு.
ஆம்புலன்ஸ் சவுண்ட் மேப்ல இருக்கு.
ஆ
ஆம்புலன்ஸ் சவுண்ட் மேப்ல இருக்கு.
அப்படியே இது மாதிரி பண்ணிருக்கலாம்.
திருப்ப முடியாது ஆரம்பிச்சா அது வெந்துக்கிச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டேன்.
ம் ஆமா,
வேறு எண்ணெய் ஊற்ற முடியாது, திருப்ப முடியாது.
ரெண்டு
ரெண்டாவது சிக்கன் ரெடி பண்ணியாச்சு. அண்ணே சிக்கன் ரெடி, சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
ம் சிக்கன் ரெடி.
தர்ஷன் பார்த்துக்க
வெந்திருக்கும்.
ம் என்ன ஃபர்ஸ்டே கரெக்டாக அந்த ஐடியா பண்ணியிருந்தோம்னா எப்படியோ முடிஞ்சிருக்கா.
முடிச்சுட்டு போயிட்டு இருப்பா.
கொஞ்சம் வித்தியாசமா செய்யலான்னு பார்த்தோம்.
அப்பவும் அப்பவும் அந்த அம்மா சைஸாக தான் பார்த்துச்சு. பாத்திரம் வாங்காம போராடுங்களே அப்படின்னு பார்த்துச்சு.
அந்த அம்மா விட்ட சாபமா தான் இருக்குமோ?
அப்பவா இருக்கலாம். அந்த அம்மா பாத்திரம் வாங்க வாங்கும் போதே குருகுரு பார்த்து விட்டுச்சு.
எங்கிட்ட பாத்திரம் வாங்காம போய் சமைச்சிருவீங்களா நீங்க அப்படின்னு அந்த அம்மா நினைச்சிருக்கும் போல் இருக்கு.
பரவாயில்ல, இங்க பாத்திரம் வாடகைக்கு தராங்களா?
ம்
ம்
இதுவும் இங்க கிடைக்காம போயிருச்சா சீனா.
chicken leg piece ready பண்ணியாச்சு. வேற ஐடியா பண்ணோம், பட் அது சரியாக சக்ஸஸ் ஆகலை. இப்போ வானலியில் போட்டு வறுத்துட்டோம். இது டைம் ஆகி போச்சு, இப்போ ரொம்ப இருட்டாயிடுச்சு. அதனால சரி சீக்கிரம் வேலை முடிக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வந்திருக்கு.
ம் சூப்பர். உப்பு காரம் அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன பண்ணலான்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you. எல்லாத்தோட முகமும் தெரியல தெளிவாக, ஆனால் இருட்டாகி போச்சு. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ம் ஓகே, அடுத்த வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பாய். அது நாங்கதா தேடா தேடா அப்படிதான் தேய்க்கணும். நல்லா கர கர கரக்குன்னு தேய். போது போது போது. வடச்சட்டி வாங்கிட்டு வந்து பெருசு இல்லை, அதை கழுவி கொடுக்கறதுல தான் பெரிய வேலையே இருக்குது. நம்ம தான் மொதல் கஸ்டமரா? ஒருவேளை வடச்சட்டி காசு திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா? வடச்சட்டிக்கு இரநூறுவா கொடுத்துருக்குற,
வடச்சட்டி வாங்கிட்டு போயிருங்க.
வடச்சட்டி நீங்களே வச்சுக்கமா சொன்னாலும் சொல்லிக்குமோ? சொன்னாலும் சொல்லலாம்.
சொன்னா நமக்கு லாபம் தான்.
ஆற்று நிறைய தண்ணி போகுது, குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு அப்படியே சிக்கன் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
வாவ்.
மணிக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் போல் இருக்கே. ஏன் மணி நல்லா தேய்ச்சி கழுவுற? கத்துக்கடா கத்துக்க. பாரு எப்படி வெளுக்குது பத்தியா?
கட்டி வா.
கருப்பா இருந்த வானா குண்டா, சரி கருப்பா இருந்த வடச்சட்டி வெளுப்பாயிருச்சு, வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு. ம்.